அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது.
ஆமென்.
தேவன் தந்த நல்ல சிலாக்கியத்துக்காக சர்வ வல்லமுள்ள தேவனை நான் துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன்.
ஆமென் ஆண்டவரே.
ஆமென்.
ஆமென்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
கடந்து வந்த ஒவ்வொருவரையும் கர்த்தர் இயேசு நாமத்தில் உங்களை வாழ்த்து வரவேற்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.
ஆமென்.
அன்பு சகோதரி மூலமாக நல்ல ஒரு கர்த்தருடைய வார்த்தையை நாம் அந்த சங்கீதம் 50லிருந்து நம்ம கேட்டோம்.
ஆமென். ஆமென்.
ஆயத்தப்படுங்கள் என்று சொல்லி நம்ம கேட்டோம்.
ஆமென்.
அல்லேலூயா.
ஆமென்.
ஆமென். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம்.
பாருங்க, இந்த சங்கீதத்தை எழுதுகிறவர் ஆசாப் என்கிறவர் எழுதுகிறார். ஆசாப் யார் என்று சொன்னால், அவர் ஒரு ஆசாரியன். ஆசரிப்பு கூடாரத்திலே அல்லது தேவாலயத்திலே தேவனுக்கென்று பணிவிடை செய்கிறவர்கள், தேவனுக்கென்று ஊழியம் செய்கிறவர்கள், அல்லது ஜனங்களுடைய விண்ணப்பத்தை கேட்டு அவர்களுக்காய் ஜெபிக்கிறவர்கள், அவர்களுக்காய் பரிந்து பேசுகிறவர்கள், அவர்களுக்காய் மன்றாடுகிறவர்கள்.
ஆமென். ஸ்தோத்திரம். ஆமென்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஆசாப் ஆசாரியனாய் இருந்து ஜனங்களுக்கு சொல்ல வேண்டிய ஒரு ஆலோசனையை இந்த சங்கீதத்திலே நாம் கேட்கிறோம். ஆமென்.
ஆமென்.
அல்லேலூயா.
ஆமென்.
அல்லேலூயா.
கடைசி நாட்களிலே தேவன் வருவார். அதற்குள்ளாக நம்ம என்ன செய்யணும்?
ஆயத்தமாக
ஆயத்தமாக வேண்டும். ஆண்டவருக்காய் நாம் கனி கொடுக்க வேண்டும், அவரை துதிக்க வேண்டும், பலி செலுத்த வேண்டும், அவரை நோக்கி கூப்பிட வேண்டும், அவரை மறக்க கூடாது.
காத்திருப்போம்.
நாம் எப்பொழுதும் ஆண்டவரை துதித்துக் கொண்டே இருக்க வேண்டும்.
ஆமென்.
அவர் நமக்கு கொடுக்கப்பட்ட ரட்சிப்பை காத்துக் கொள்ள வேண்டும்.
ஆமென்.
நாம் வழிகளை சீர்தூக்கி பார்க்க வேண்டும். இப்படி நல்ல சில காரியங்களை ஆசாப் இந்த சங்கீதத்தில் எழுதுகிறார்.
ஆமென். ஆமென். ஆமென்.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
இன்னைக்கு நான் இந்த சங்கீதத்திலிருந்து உங்களோடு கூட பேசுகிற வார்த்தை என்ன சொன்னா, 15வது வசனம், ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை
என்னை நோக்கி கூப்பிடு, ஆமென்.
மகிமைப்படுத்துவாய்.
மகிமைப்படுத்துவாய். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
பாருங்க, உலகத்திலே மனுஷன் என்று சொன்னால் எல்லாருக்கும் ஆபத்து வரும்.
ஆமென்.
ஹல்லேலூயா.
ஆமென்.
சரீர ரீதியாகவும் ஆபத்து வரும், ஆத்தும ரீதியாகவும் ஆபத்து வரும், ஆவி ரீதியாகவும் ஆத்தும வரும், ஆபத்து வரும். ஹல்லேலூயா. சரீர ரீதியாக ஆபத்து வரும், ஆத்தும ரீதியாக ஆபத்து வரும், ஆவி ரீதியாகவும் ஆபத்து வரும்.
ஆமென்.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
அல்லேலூயா. அப்ப இந்த மூன்று நம்முடைய ஆவி, ஆத்மா, சரீரத்திலே வருகிற ஆபத்தை நாம் மேற்கொள்ள வேண்டும் என்று சொன்னால், ஜெயம் எடுக்க வேண்டும் என்று சொன்னால், நம்மை உருவாக்கினவர், சிருஷ்டித்தவர், படைத்தவரை நோக்கி கூப்பிட்டால் மாத்திரமே அவர் நம்மை விடுவிப்பார்.
அல்லேலூயா.
அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்த முடியும். அல்லேலூயா. நீங்க வேதத்திலே ஆதியாகமம் முதல் வெளிப்படுத்தின விசேஷம் வரை இருக்கிற எல்லா பரிசுத்தவான்களையும் நீங்கள் பாருங்கள்.
அல்லேலூயா.
அவருடைய வாழ்க்கையில வருகிற ஆபத்திலே அவர்கள் தேவனை நோக்கி கூப்பிட்டார்கள்.
ஆமென்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆபிரகாமுக்கு ஆபத்து வந்துச்சு எகிப்துல.
ஆபத்து வந்துச்சு. ஆமென்.
தேவனை நோக்கி கூப்பிட்டார். ஏன்னா தன்னுடைய மனைவியை பார்வோன் எடுத்துக்கொள்ள ரொம்ப முயற்சித்தான். அது மிகப்பெரிய ஒரு ஆபத்து. தன்னுடைய மனைவியை இன்னொரு ராஜா எடுத்துக்கொள்ளுகிற அந்த சூழ்நிலையிலே மிகப்பெரிய ஒரு ஆபத்து. தேவனை நோக்கி கூப்பிட்டான். அந்த ஆபத்தில் இருந்து ஆபிரகாமை தேவன் விடுவித்தார்.
ஆமென்.
அவனுடைய நாமத்தை ஆபிரகாம் மகிமைப்படுத்தினார்.
மேம்படுத்துவான். ஆமென்.
ஈசாக்குக்கு ஆபத்து வந்துச்சு. என்னதுங்க?
ஆபத்து வந்துச்சு.
கிணறு தோண்டுகிற இடத்திலெல்லாம் ஆபத்து வந்துச்சு.
ஆமென்.
தேவனை நோக்கி கூப்பிட்டான், ஆண்டவர் அவனை விடுவித்தார். ஆமென்.
ஆமென்.
யாக்கோபுக்கு ஆபத்து வந்துச்சு. தன்னுடைய சகோதரனாலே ஆபத்து வந்துச்சு. அந்த ஆபத்தின் மத்தியிலே தேவனை நோக்கி கூப்பிட்டான். அந்த ஆபத்திலிருந்து யாக்கோபுவை தேவன் விடுவித்தார். ஆமென்.
ஆமென்.
கிதியோனுக்கு என்ன செஞ்சதுங்க? குடும்ப ரீதியாக, அவர்கள் ஜனங்கள் ரீதியாக, தேசத்தின் ரீதியாக ஆபத்து வந்துச்சுங்க. மீதியானியர் கையில் இருந்து ஆபத்து வந்துச்சு. அந்த ஆபத்தின் மத்தியிலே கிதியோன் தேவனை நோக்கி கூப்பிட்டான். ஆண்டவர் அவனை விடுவித்தார். ஆமென். அல்லேலூயா.
அல்லேலூயா.
தாவீதுக்கும் அவன் ஆட்சி செய்யும் போது குடும்ப ரீதியாக, தன்னுடைய ஜனங்கள் ரீதியாக, தன்னுடைய மாமனார் ரீதியாக நிறைய ஆபத்துகள் தாவீதுக்கு வந்துச்சு. எல்லா ஆபத்துகள் மத்தியிலும் ஸ்தோத்திரம், தாவீது தேவனை நோக்கி கூப்பிட்டான். ஒவ்வொரு ஆபத்திலும் தேவன் ஸ்தோத்திரம் அவனுடைய கூப்பிடுதலுக்கு செவிசாய்த்து அவனை விடுவித்தார். தாவீது எல்லா வேளைகளிலும் ஆண்டவரை மகிமைப்படுத்திக் கொண்டே இருந்தான். அல்லேலூயா.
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 தானியேலுக்கு ஆபத்து வந்துச்சு. சாத்ராக், மேசாக், ஆபேத்நேகோ அவர்களுக்கும் ஆபத்து வந்துச்சு. ஆமென். ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவை பாருங்கள், அவரும் இந்த உலகத்திலே ஊழியம் செய்ய வரும்போது, மாம்சீகத்திலே ஊழியம் செய்ய வரும்போது, ஆமென், மனுஷனாய் இந்த உலகத்திலே அவதரிச்ச போது அவருக்கும் சில ஆபத்துகள் வந்துச்சு.
ஆமென்.
என்னது? மனுஷ ரீதியாக ஆபத்து, சொந்த ஜனங்கள் ரீதியாக ஆபத்து, சகோதரர்களால் வந்த ஆபத்து, தன்னுடைய குடும்ப ரீதியாக வந்த ஆபத்து, ராஜாக்கள் மூலமாய் வந்த ஆபத்து, பரிசேயர்கள் சதுசேயர்கள் மூலமாய் வந்த ஆபத்து. ஆமென்.
ஆமென்.
வேத பாரகர்கள், சாஸ்திரிகள் எல்லார் மூலமாகவும் இயேசுவுக்கு ஆபத்து வந்துச்சு.
ஆமென்.
அந்த ஆபத்திலும் பிசாசு மூலமாகவும் ஆபத்து வந்துச்சு.
ஆமென்.
எல்லா ஆபத்திலும் இயேசு என்ன செஞ்சாருங்க? பிதாவை நோக்கி கூப்பிட்டார்.
பிதாவை நோக்கி கூப்பிட்டார். ஆமென்.
பரிசுத்தாவியானவரை நோக்கி கூப்பிட்டார்.
பாருங்க, இயேசு கிறிஸ்து பாருங்க, இரவு முழுவதும் செய்வாருங்க. ஜெபம் பண்ணிட்டு தான் அடுத்த நாள் ஊழியத்துக்கே வருவாரு. அதிகாலையில தேவாலயத்துல போய் என்ன செய்வாருங்க? ஜெபம் பண்ணுவாரு. அங்கே என்ன செய்வாரு? பிரசங்கம் பண்ணுவாரு. இரவு முழுவதும் ஜெபிப்பார். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்போ நடக்க போகிற ஒவ்வொரு சம்பவங்களையும் ஒவ்வொரு காரியங்களையும் தேவனும் பரிசுத்தாவியானவரும் இயேசுவுக்கு அறிவிப்பார்கள். அப்போ அதை மேற்கொள்ளத்தக்கதான எல்லா காரியத்தையும் பரிசுத்தாவியானவரும் தேவனும் என்ன செய்வாங்க? இயேசுவுக்கு அறிவிப்பார்கள். அப்ப ஆபத்திலிருந்து அதன் மத்தியில் என்ன செய்கிறார்? இயேசுவை நோக்கி கூப்பிடுகிறார். இயேசு கிறிஸ்துவை பிதாவானவர் பரிசுத்தாவியானவர் ஒவ்வொரு காரியத்திலும் விடுவித்து என்ன செஞ்சாருங்க? அவர் மீது வச்சிருக்கிற தரிசனங்கள், வாக்குத்தத்தங்கள் நிறைவேற, தீர்க்க தரிசனங்கள் நிறைவேற உதவி செய்தார். இயேசுவும் ஒவ்வொரு இடங்களிலும் பிதாவானவரையும் பரிசுத்தாவியானவரையும் மகிமைப்படுத்திக் கொண்டே இருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா.
புதிய ஏற்பாடுல இருக்கிற எல்லா அப்போஸ்தலர்கள் சீஷர்களையும் பாருங்க, அவர்களுக்கும் ஆபத்து வந்துச்சு. பேதுருக்கு ஆபத்து வந்துச்சு, பிரசங்கிக்க கூடாது. யாக்கோபுக்கு ஆபத்து வந்துச்சு, யோவானுக்கு ஆபத்து வந்துச்சு, அப்போஸ்தலனாகிய பவுலுக்கு ஆபத்து வந்துச்சு. என்ன ஆபத்து? சுவிசேஷம் அறிவிக்க கூடாது, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை பிரசங்கிக்க கூடாது, ஜெபிக்க கூடாது, ஆராதிக்க கூடாது, அற்புதம் செய்யக்கூடாது. எல்லாம் உங்களுக்கு வந்து ஆபத்துங்க. அந்த ஆபத்தின் மத்தியிலே அவர்கள் அந்த பிரச்சனை மத்தியிலே சிறைச்சாலையிலே இருக்கிற இடத்திலே இருந்து தேவனை நோக்கி கூப்பிட்டார்கள். அல்லேலூயா. பேதுரு விடுவிக்கப்பட முடியாய் சபையாரை ஒன்று சேர்ந்து பேதுரு எப்படியாவது விடுவிச்சு கொண்டு வாருங்கன்னு சொல்லி அந்த ஆபத்து வந்தபோது விசுவாசிகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து சபையில ஜெபம் பண்ணாங்க. அவர்கள் நோக்கி கூப்பிட்ட போது தேவன் கேட்டு பேதுருவை விடுவித்தார். சபையாரா ஒன்னு சேர்ந்து ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தினார்கள். ஆமென். அப்போஸ்தலனாகிய பவுலும் சீலாவும் சிறைச்சாலையில என்ன செஞ்சாங்க? பிடிபட்டார்கள். பிடிச்சு கொண்டு அடைச்சு வச்சிட்டாங்க. அந்த சிறைச்சாலை என்று கூட பார்க்காமல் அந்த ஆபத்து மத்தியிலும் அவர்கள் தேவனை நோக்கி கூப்பிட்டார்கள். ஆண்டவர் அவர்களை விடுவித்தார். அவர்களை விடுவித்தது மாத்திரமல்ல, சிறைச்சாலை தலைவனுடைய அந்த காவல்காரனையும் அந்த குடும்பத்தையும் ஆண்டவர் ரட்சித்தார்.
ஆமென்.
அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப ஆரம்பம் முதல் பைபிள்ல ஆரம்பம் முதல் கடைசி வரை இன்னும் நிறைய பேர் சொல்லலாம். ஸ்தோத்திர ஆவியானவர் உணர்த்துற நபர்களை மாத்திரம் சொன்னேன். எல்லாரும் பாருங்க, தங்களுடைய சரீரத்திலே ஆவியிலே ஆத்துமாவிலே வந்த ஆபத்திலே தேவனை நோக்கி கூப்பிட்டார்கள். அவருடைய கூப்பிடுதலுக்கு செவி சாய்த்து ஆண்டவர் என்ன செஞ்சாருங்க? அவர்களை விடுவித்தார். அந்த ஜனங்கள் எல்லாரும் தேவனை மகிமைப்படுத்தினார்கள். ஹல்லேலூயா. இன்னும் ரெண்டு உதாரணம் சொல்ல போனா, இஸ்ரவேல் ஜனங்கள் 430 வருஷம் அடிமைத்தனமா இருந்தாங்க. அந்த ஆபத்திலே அவர்கள் தேவனை நோக்கி கூப்பிட்டார்கள். அவருடைய கூப்பிடுதல் தேவனுடைய சந்நிதியிலே எட்டினது.
ஆண்டவர் அந்த இஸ்ரவேல் ஜனங்களை விடுவித்தார். அந்த ஜனங்கள் விடுதலை பெற்று போகும்போது என்ன செஞ்சாங்க? ஆடல் பாடல் சந்தோஷத்தோடு கூட செங்கடலை கடந்து செல்லும் போது தேவனை மகிமைப்படுத்திக் கொண்டே போனார்கள், ஆராதித்துக் கொண்டே போனார்கள், சந்தோஷமாய் போனார்கள், ஆண்டவரை மகிமைப்படுத்தினார்கள் சொல்லி வேதம் சொல்லுகிறது. அல்லேலூயா. நினிவே ஜனங்கள் அவர்களும் ஸ்தோத்திரம் கர்த்தருடைய வார்த்தை உணர்த்தின போது அவர்களும் அந்த ஆபத்தின் மத்தியிலே உபவாசத்தோடு கூட பட்டினியோடு கூட ஆண்டவருடைய சமூகத்தில் அர்ப்பணித்து என்ன செஞ்சாங்க? தேவனை நோக்கி கூப்பிட்டார்கள், முறையிட்டார்கள். அவர்களையும் ஆண்டவர் விடுவித்தார். அந்த ஜனமும் சந்தோஷித்து ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தினது.
ஆமென்.
எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அன்பு சகோதரனே சகோதரியே, நீ எந்த ஆபத்தில் இருக்கிறாய்? உன்னுடைய மாம்சீக ரீதியாய் ஆபத்தா? உன்னுடைய சரீர ரீதியாய் உள்ள ஆபத்தா? உன்னுடைய ஸ்தோத்திர ஆவி ரீதியாய் உள்ள ஆபத்தா? ஆத்மா ரீதியாக உள்ள ஆபத்தா? எந்த ஆபத்தில் இருந்தாலும் இன்றைக்கு ஆண்டவர் உன்னோடு கூட இடைபடுகிறார். அந்த ஆபத்து காலத்திலே ஸ்தோத்திரம் தேவனை நோக்கி கூப்பிடு, அவர் உன்னை விடுவிக்க வல்லவராய் இருக்கிறார்.
ஆமென்.
அல்லேலூயா. ஸ்தோத்திரம். ஆமென். ஹல்லேலூயா. 10 குஷ்டரோகிகள் பாருங்க, ஏசப்பா கிட்ட போய், ஏசப்பா இந்த குஷ்டரோகத்திலிருந்து எங்களை விடுவீங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. ஒரு செகண்ட்ல எல்லாத்தையும் சுஸ்தமாக்கிட்டாரு, எல்லாத்தையும் சுகப்படுத்திட்டாரு. சுகப்படுத்தினோடனே ஏசப்பா சொல்றாரு, நீங்கள் போய் உங்களுடைய ஆசாரியத்தில் காண்பிச்சு என்ன செய்யுங்க, போய் சந்தோஷமா சமாதானமா வீட்டுல வாழுங்க. போகிற வழியில எல்லாமே சுஸ்தமாயிட்டாங்க, சுகமாயிட்டாங்க. ஆசாரியட்டு காமிச்சிட்டாங்க, சர்டிபிகேட் வாங்கியாச்சு, நேரா வீட்டுக்கு போயிட்டாங்க. 10 பேர்ல ஒரே ஒருவன் மாத்திரம் நன்றி உள்ளவனாய், நன்றி எறிதல் உள்ளவனாய் திரும்பி வந்து இயேசு கிறிஸ்துவை பார்த்து அவருடைய பாதத்திலே விழுந்து வணங்கி ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தி ஆண்டவருடைய நாமத்தை உயர்த்தினான். நிறைய பேர் அப்படிதான். சுகம் கிடைத்தால் மாத்திரம் போதும், நன்மை கிடைத்தால் மாத்திரம் போதும், ஆசீர்வாதம் கிடைத்தால் மாத்திரம் போதும், ஆபத்திலிருந்து விடுவித்தால் மாத்திரம் போதும், கடன் பிரச்சனை மாறினால் போதும், பிள்ளைகள் திருமணம் ஆனால் போதும், தேவைகள் சந்திக்கப்பட்டால் போதும், வீடு கட்டினா போதும், வாகனம் வாங்கினா போதும், என்னுடைய தேவை சந்திக்கப்பட்டா மாத்திரம் போதும். அதுக்கப்புறம் ஆண்டவன் செய்யறோம், மறந்துடுறோம். ஆண்டவரை மறந்து விடுகிறோம், மறுதளித்து விடுகிறோம். ஆண்டவருக்கு நன்றி சொல்றது இல்ல, அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துறது இல்ல, ஆண்டவரை ஆராதிப்பது கிடையாது. அதனாலதான் பாருங்க, ஆசாரியனாகிய ஆசாப் நீங்க என்ன செய்யறாருங்க? ஹல்லேலூயா. ஒரு ஊழியக்காரனாய் இருந்து, ஒரு மத்தியஸ்தனாய் இருந்து ஜனங்களுக்கு சொல்லுகிற ஆலோசனை. ஹல்லேலூயா. கடைசி நாட்களிலே இந்த காலம் கொடிதாயிருக்கிறது. தீங்கு நாள், ஆபத்தினால், பிரச்சனையினால், வேதனையினால், சஞ்சலத்தினால், ஸ்தோத்திரம், கஷ்டத்தினால், பிரச்சனைகள் நிறைந்த நாள், கஷ்டம் நிறைந்த நாள், துக்கத்தின் நாட்கள், இதெல்லாம் பெருகிக் கொண்டே வரும்.
குறையாது, பெருகி கொண்டே வரும். இதன் மத்தியிலே நம்முடைய விருப்பம், வாஞ்சை, ஏக்கங்கள், ஆசைகள் எல்லாமே தேவனை குறித்தாயிருக்க வேண்டும். முழு இருதயத்தோடு, முழு ஆத்மாவோடு, முழு பலத்தோடு நீ எந்த ரீதியாக ஆபத்து உனக்கு வருகிறதோ, ஒருவேளை சரீர பிரகாரமாய் ஆபத்து வரலாம், ஆவி ரீதியா ஆபத்து வரலாம், உனக்கு ஆத்ம ரீதியா ஆபத்து வரலாம். அந்த ஆபத்தின் மத்தியிலே தேவனை நோக்கி கூப்பிடும் போது அவர் விடுவிக்க வல்லவராயிருக்கிறார். அவர் உன்னை விடுவிக்கும் போது நீ அவருடைய ஸ்தோத்திரம், அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்த மறக்க கூடாது. இன்னைக்கு அதைத்தான் ஆண்டவர் நம்மோடு கூட உணர்த்துகிறார். எல்லா நபர்களும் அதைத்தான் செஞ்சாங்க, எல்லா ஜனங்களும் அதைத்தான் செய்தார்கள். இன்றைக்கு நாமும் அப்படியாக ஆபத்து காலத்திலே விடுவிக்கப்பட முடியாது ஆண்டவரை நோக்கி கூப்பிடுவோம். அவர் விடுவிக்க வல்லவராய் இருக்கிறார். விடுவிக்கும் போது அவருடைய நாமத்தை நாம் மகிமைப்படுத்த மறக்க கூடாது. இந்த வார்த்தைகளால் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். எல்லாரும் முழங்கால் படியிடுவோமா? ஆமென். ஸ்தோத்திரம்.